நிகழ்ச்சி தான்.
thiruparankundram மலைன்றது நாம நினைக்கிற மாதிரி thiruparankundram மலைன்றது Mount Everest கிடையாது.
இல்ல, ஆமா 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 ஆமா
எட்டாயிரத்தி எட்நூத்தி எண்பத்தி எட்டு அடி உயரத்துல இருக்கக்கூடிய மலை கிடையாது. thiruparankundram மலைன்றது அது ஒரு குட்டை மலை, அது இவ்வளோண்டு தான்.
ஆ ஆ
அதுல காசி விஸ்வநாதர் கோயில் இருக்கிறது வந்து அது குறைவான இடத்துலதான் இருக்கு, அதனுடைய உயரமே குறைவு. இன்னைக்கு madurai யில இருக்கக்கூடிய உயர்ந்த கட்டடங்கள் எல்லாம் சூழ்ந்ததற்கு பிறகு நீங்க மலை மேல தீபம் ஏத்துனீங்கன்னா கோயில் வாசல் என்ன பார்த்தாலும் தெரியாது, ஏன்னா கோபுரமே மறைக்கும்.
இல்ல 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 அதாவது
அப்ப தீபத்தை மறைக்கும் கோபுரம்னு நம்ம குற்றச்சாட்டு வைக்க முடியாது.
வைக்க முடியாது, வைக்க முடியாது.
அப்ப
ஒரு காலத்துல ஒரு காலத்துல சட்ட ஒரு காலத்துல சட்ட திட்டங்கள் அப்படித்தான் இருந்துச்சு.
இல்ல, ஒரு ஒரு கருத்து இல்ல இல்ல ஒரே ஒரு கருத்து இருக்கு, நான் சொல்றேன்.
கோவில் madurai க்குள்ள அந்த கட்டுப்பாடு இருந்துச்சுது.
ஆஹ் இல்லைங்கய்யா, இப்ப நீங்க சொன்னது சரி.
அந்த கோ கோயில் கோபுரத்தை மறைக்க மறைக்கிற மாதிரி இருக்கக்கூடாதுன்னு டவுன் அண்ட் கண்ட்ரி பிளானிங்கே வச்சிருது.
கோயில் கோ அதான் அதான் கோயில் கோயில் கோபுரத்தை இருங்க இருங்க நான் முடிச்சுறேன்.
இப்ப அங்க ஆ ஆ ஆ
கோயில் கோபுரத்தை மறைக்க கூடாதுன்னு சொல்றோம், சரியா? கோயில் கோபுரத்தை மறைக்கல. எத்தனை வருஷத்துக்கு கோயில் கோபுரத்தை மறைக்காத அளவுக்கு கட்டடம் கட்ட முடியும்?
அதான் காலம் மாற மாற மாறிச்சுது.
ஆஹ் அப்ப காலம் மாறதான் செய்யும், காலம் மாறதான் செய்யும்.
மா ஆ செய்யும் செய்யும். ஆ ஆ
அப்ப மலை மேல இருக்கக்கூடிய தீபம் என்பது ஒரு காலத்துல வந்து ஊருக்குள்ள கட்டடமே கிடையாது.
ஆ ஆ ஆ ஆ இதே வாதத்தை இதே வாதத்தை தர்காவுக்கு வைக்கலாமே.
அதனால ஊர்ல எங்க இருந்து பார்த்தாலும் அந்த மலை தெரியும். அப்ப இன்னைக்கு கட்டடங்கள் பெருகிருச்சு. ஆஹ்
ஒரு காலத்துல ஆயிரத்தி முந்நூறுல இஸ்லாமியர்கள் தர்காக்கள் குறைச்சலா இருந்துச்சு, அப்ப மேல வச்சாங்க.
தர்கா
இப்ப ஊரெல்லாம் தர்கா வந்துருச்சுது, இடம் வச்சுது, இடம் இப்ப மாத்தலாம்னு சொன்னா அது
இல்ல, தர்கா கிடையாது. இல்ல இல்ல, தவறான கருத்து இது.
கிடையாதுங்கய்யா.
ஒரு நிமிஷம்
நான் நான்
ஐயா, தவறான
ஐயா, தர்காவே கிடையாது அப்ப.
ஒரு நிமிஷம் ஐயா,
அதுவும் நியாயம் கிடையாது, அதுவும்
கருத்தை நீங்க பதிவு பண்றீங்க
ஐயா தர்கா
நியாயம் கிடையாது.
ஐயா.
நான்
என்பது ஐயா.
அதிகமான தர்கா கிடையாது.
நியாயம் கிடையாதுன்னு தான் சொல்றேன்.